ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களும் ஒரு அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தையும் தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி எதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த டிசம்பர் மாதத்தில் மிக முக்கியமான எச்சரிக்கையான நாள் வருது. என்னைக்கு வருது அப்படின்னா டிசம்பர் 19ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் 9வது மாதமான மார்கழியுடைய 4ஆம் நாள், கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் சிம்மம் ராசிக்கார நேர்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். சிம்மம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ கிரகங்கள் சேர்றதுனால எப்படியெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒன்று விடாமல் ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாமே இந்த வீடியோவை பார்த்து சிம்மம் ராசிக்காரங்க தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. இந்த அமாவாசையில் ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்களும் செய்யணும். அதை செய்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ ஆன்மீக ரீதியாக இந்த அமாவாசை எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அமாவாசைங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை வந்து சிம்மம் ராசிக்காரங்க ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் எல்லாத்தையுமே தெரிஞ்சு பயன்பெற முடியும். சிம்ம ராசி நேர்களுக்கு மார்கழி மாத அமாவாசையில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்திலே உங்கள் ராசிநாதன் சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு யோகாதிபதி செவ்வாயும் இணைந்திருக்கிறார். எனவே சென்ற நாட்களை காட்டிலும் இந்த அமாவாசைக்கு பிறகு இனி நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். செயல்பாடுகளில் வெற்றிகள் வந்து கிடைக்கும். அதே நேரம் ஜென்மத்தில் கேதுவோ 7ல் ராகுவும் இருப்பதால் தொழிலில் குறுக்கீடுகள் வந்து கொண்டே இருக்கும். அதனால் தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக்க நீங்கள் அதை எதிர்கொண்டு வெற்றி காண்பது ரொம்ப முக்கியம். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்க நிலை மாற சர்ப்ப கிரகங்களுக்குரிய தெய்வங்கள் வந்து நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா யோகம் பலம் பெற முடியும். ஸோ யோகம் பலம் பெற இந்த அமாவாசையில் சர்ப்ப கிரகங்களை வந்து தெய்வங்களை வழிபாடு செய்ய மறக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. இதில் ஃபஸ்ட்டு மார்கழி அமாவாசையில் 6ஆம் தேதி அன்னைக்கு மிதுன ராசிக்கு குரு பகவான் வக்ர இயக்கத்தில் செல்ல இருக்கிறார். அப்பொழுது அவருடைய பார்வை பதிக்கூடிய இடங்கள் யாவும் புனிதமடைந்து நற்பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டபதிபதியானவர் குரு. அவருடைய பார்வை பலத்தால் சகோதர ஒற்றுமையானது பலப்படும். வழக்குகள்லாம் உங்களுக்கு இருந்தால் சாதகமாக முடியும். ஆடம்பர செலவுகளால் கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட உயர் அதிகாரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். பணி நீக்க செய்யப்பட்ட உங்களுக்கு மீண்டும் பணியில் சேரக்கூடிய வாய்ப்பு இந்த கிரகத்தினால உருவாகும். அலுவலகத்தில் கூட உங்கள் மரியாதை கூடும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகள் யாவும் வெற்றி கிடைக்கும். திருமண வயது எட்டிய பிள்ளைகளுக்கு நல்ல வரன் வந்து சேரும். ஸோ குரு மிதுனத்தில் வர்றதுனால இந்த மாதிரியான மாற்றம் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்கு ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் இதுவரை தடைப்பட்டு வந்த சில காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடைபெறும். வியாபாரத்தில் உள்ள நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொண்டு அதை விரிவுபடுத்த முயற்சி பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். இதுவரை பகையாக இருந்த உறவினர்கள் உங்களை தேடி வந்து பாசம் காட்டுவாங்க. அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு மக்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். மகத்தான பொறுப்புகள் கிடைக்கும். கடல் தாண்டி சென்று பணிபுரிய உங்களுக்கு அங்கு குடியுரிமை கிடைக்கவில்லையே என்ற கவலையெல்லாம் அகலும். இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். புதிய கூட்டாளிகள் மூலம் தொழில் முன்னேற்றம் காணக்கூடிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைய போகுது. இதை தொடர்ந்து மார்கழியில் இந்த அமாவாசையில் மார்கழி 7ஆம் தேதியில் தனுசு ராசிக்கு சுக்கிரன் வராரு. உங்கள் ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு செல்லும் போது பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனை அகலும். வாழ்க்கையில் புதிய பாதை புலப்படும். முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வைக்க வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். செய் தொழிலில் மேன்மையானது உங்களுக்கு உண்டாகும். புதிய ஆபரணங்கள் வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பு கெட்டும். பிள்ளைகளுடைய வேலை சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவோடு நல்ல காரியங்கள் நடைபெறும். அதுக்கான எல்லா வாய்ப்புமே இந்த கிரகத்தால் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்கப்புறமா இந்த அமாவாசைக்கு பிறகு மகர ராசிக்கு செவ்வாய் அங்கு உச்சமும் பெறுகிறாரு. உங்கள் ராசிக்கு இதனாலேயே யோகம் செய்கிற மாதிரி இந்த கிரகம் இருக்க போகுது. இந்த டைம் இந்த அமாவாசைக்கு பிறகு பொற்காலமாகவே அமையும். சொத்துக்களால் ஆதாயமானது உண்டாகும். உங்களுடைய வியாபார தளத்தை வேறு ஒரு புதிய இடத்திற்கு மாற்ற முயற்சிக்க முடியும். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முன்னேற்ற பாதையில் செல்ல வழிவகுத்து கொடுப்பார். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை கூடும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த கிரகத்தினால பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய கூட்டாளிகள் வந்திணைவாங்க.
உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும். கலைஞர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பெண்களுக்கு நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ இந்த மார்கழி அமாவாசையுடைய ஆன்மீக ரீதியான முக்கியத்துவத்தையும், மார்கழி அமாவாசையில் எவற்றை செய்தால் நன்மைகள் பெறலாம் அப்படிங்கிற ஆன்மீக தாள்களையும் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். அதனால் மார்கழி அமாவாசையில் செய்ய வேண்டிய ஆன்மீக ரீதியான விஷயங்களை பற்றி தெரிஞ்சு இந்த விஷயங்களையும் மறக்காமல் பண்ணிருங்க. 12 மாதங்கள் கொண்ட தமிழ் வருடத்தில் சூரியன் தாட்சாண்யம் எனப்படக்கூடிய தென் திசையில் சஞ்சரிக்கக்கூடிய இறுதியான மாதம் மார்கழி மாதமாகும். மார்கழி மாதம் என்பது சிவன் மற்றும் விஷ்ணு வழிபாட்டுக்கு பேர் போன மாதமாகும். இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து தினங்கள் திதிகள் ஆன்மீக முக்கியத்துவம் கொண்டவையாகும். இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அந்த வகையில் மார்கழி மாத அமாவாசை தினத்தின் சிறப்புகளையும் இந்த நாளில் ஆன்மீக ரீதியாக பண்ண வேண்டிய பரிகாரத்தையும் சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் தெரிந்து கொண்டு பயன்பெறுங்க. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம் மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை தினங்கள் போன்றே முக்கியமான திதி தினமாகும். இம்மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் முன்னோர்கள் வழிபாட்டை மேற்கொள்வது மிகவும் நன்மையானது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு, குறிப்பாக எதிர்பாராத விதத்தில் மரணித்த முன்னோர்கள் அல்லது உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் போன்றவற்றை தருவதால் அல்லது அவர்களை வழிபாடு செய்வதால் அவர்களுக்கு பெருமாளுடைய வைகுண்ட வாச பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகோ. மார்கழி அமாவாசை தினத்தில் அதனால் காலையில் எழுந்து குளித்து முடித்து ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில் மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தரணும். இப்படி தர்ப்பணம் தர இயலாதவங்க இந்த தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு தரணும். யாசகர்களுக்கு அன்னதானம் செய்யணும். இந்த தினத்தில் மெயினாக ராமேஸ்வரம், காவேரி, கங்கை போன்ற புனித கடலாறுகளில் தலைமுழுகி முன்னோர்களை வழிபட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. மார்கழி அமாவாசை தினத்தில் மேற்கொண்டவற்றை செய்வதால் முன்னோர்களுக்கு சரியான காலத்தில் பித்ரு சஸ்த சடங்குகள் செய்ய முடியாததால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கும். உங்கள் பரம்பரையில் இயற்கைக்கு மாறான முறையில் மறைந்த முன்னோர்கள் அல்லது உங்களுடைய உறவினர்களுடைய ஆன்மா சாந்தி அடைந்து நற்கதி அடையும். அதனால் ஆன்மீக ரீதியாக இந்த சொன்ன பரிகாரங்களை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க. இதை நீங்கள் செய்யறதுனால உங்கள் ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த அமாவாசைக்கு பிறகு வெற்றி வாகை ஈஸியாக சுட முடியும். புது முயற்சிகளை மேற்கொண்டிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்கிறது சக்ஸஸ் ஆகும். நீண்ட தூர பயணங்கள் நல்லபடியாக அமையும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கமிஷன் தொழிலாக வெற்றிகரமாக செல்லும். அதனால் இந்த பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்து பலன் பெறுங்க.
இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் சிம்மம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.